பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது பலன் எப்படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்க போகிறீர்கள்? உத்திரட்டாதி நாலு சனி பகவானுடைய நட்சத்திரம், மீன ராசி. இந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு பிள்ளைகள் பிறக்க கொடுத்து வைக்கணும். ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல பிள்ளைகளாகவும் நல்ல ஒரு சிறப்பாகவும் இருப்பாங்க. புது பலனை பார்க்கலாம் வாங்க. அதாவது உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், மீனராசி, குருத்துவமான ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. பெரிய குடும்பத்தை போஷிப்பவர்களாகவும் கல்வியில் சிறந்த கவிஞர்களாகவும் நண்பர்களின் கலக வார்த்தைகளை கேட்ப கேட்பவர்களாகவும் விவசாயத்துறையில் வாழ்பவர்களாகவும் தாராள குணங்களுடன் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவர்கள். இது நல்லாவே போட்டிருக்கு. இந்த உத்திரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னும்போது குரு ப்ளஸ் ச அதாவது சனி பகவான் ப்ளஸ் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் இருக்கிறதால, அதாவது செவ்வாய் அப்படின்னா வி விருச்சிகம் தான் உங்களுக்கு வந்து நவாம்சம் வருகிறது. அப்போ விருச்சிக நவாம்சம் வர்றதால செவ்வாய் பூமிகாரகன் என்று சொல்வதால் விவசாயம் சார்ந்த துறையில் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆவீங்கன்றாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விவசாயம் சார்ந்த துறையில் விவசாயிகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆக போகிறது. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. வெளிநாடு போக போகிறீங்க. உங்கள் ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் வே படிக்கணும், இல்லை வெளிநாட்டில் வே தொழில் பண்ணணும் அப்படின்னு அம்சம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆண்டு கிளம்ப போகிறீங்க. அதே நேரத்தில் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். அப்போ பணம் வ சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போது சொத்து பத்து வாங்கி குவிக்க போகிறீங்க. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, தொலைக்காட்சி, கலை இலக்கியம், மற்றபடி ஆன்மீகத்துறை, விளையாட்டுத்துறை, இதிலெல்லாம் பங்கேற்கக்கூடிய அன்பு அன்பர்கள் இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் வந்து இதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டு. க இலக்கியம்னு சொன்னால், கலைன்னு சொன்னாலே மியூசிக்லேருந்து, டான்ஸ்லேருந்து, சினிமாலேருந்து, தொலைக்காட்சி எல்லாமே. பத்திரிகை துறை இன்னும் சொல்லவே தேவை. இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு ஆண்டு, சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. எல்லாத்த விட இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் க இருக்கிறதால உங்களுக்கு செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், இப்போ தரகர்கள், இவங்க அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், அது அத்தனை பேர்களுக்கும் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. நிர்வாகத்திலிருந்து நல்ல பேர், புகழ், அந்தஸ்து உயரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும். வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த ஆண்டு. உங்களுக்கு கடவுளுடைய அதாவது அனுகிரகம், திருவருளும் குருவருளும் நிறைந்து இருப்பதால் நீங்கள் ச சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் நம்பர் ஒன்னாக வரப்போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.